கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென் சொல்லலாமா? கர்த்தர் நல்லவர். ஆமென். Thank you. நம்மை நடத்துகிறவர், நம்மை நகர்த்துகிறவர். He is moving and leading. நம்மளை மூவ் பண்ணுவார், நம்மளை லீட் பண்ணுவார். நகர்த்துகிறவரும் அவரே, நடத்துகிறவரும் அவரே. இந்த ரெண்டையுமே ஆலோசனை தந்து செய்கிறார். அதான் கைடிங், மூவிங், லீடிங், கைடிங். நம்மளை கைட் பண்ணுவார். ஆமென். நான் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இதுவே வழி, இதுவே பாதை, சத்தம் உனக்கு பின்னால ஒலிக்கும். ஆமென். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். Thank you. காத்திருக்கிற நேரம் கர்த்தருக்காக, கர்த்தர்ட்ட ஒரு காரியத்தை கேட்டுட்டு எப்ப அவர் நமக்கு செஞ்சு தருவாருன்னு காத்திருக்கிற நேரம் ஒரு நாள் வீணாகாது. மனுஷன்ட்ட ஒரு காரியத்தை ஒப்படைச்சிட்டு காத்திருந்தா அவனால முடியாம போகக்கூடிய சூழ்நிலைலாம் வரும். ஏன்னா அவன் மனுஷன், சர்வ வல்லவர் கிடையாது அவன். பட் கர்த்தர்ட்ட ஒரு காரியத்தை முடிச்சு கொடுங்கப்பா, செஞ்சு கொடுங்கப்பா, தாகமா இருக்கிறேன்ப்பா, அர்ஜென்சில இருக்கிறேன்ப்பா அப்படின்ட்டு அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு ஒரு காரியத்துக்கு நீ வெயிட் பண்ணீங்கன்னா சத்தியமா நீ ஏமாத்த போக மாட்டீங்க. அவர் ஏமாத்த ஆள் கிடையாது, ஏமாத்துற ஆள் கிடையாது அவர். ஆமென். நீங்க கர்த்தருக்கு கொடுக்கிற நேரம் ஒரு நாள் வீணாகாது, வேஸ்ட் ஆகவே ஆகாது. மகிமையா வந்து நீங்க அறுவடை செய்வீங்க. ஆமென் சொல்லுங்க. சில பேரை கவனிச்சிங்களா உலகத்துல? சில பேரை என்ன செய்வாங்கன்னா, எங்க பார்த்தாலும் எதை பார்த்தாலும் எந்த கடவுளை பார்த்தாலும் கும்பிடுவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? நார்த்து போனா அதை கும்பிடுவாரு, சவுத்து வந்தா இதை கும்பிடுவாரு, மிடில் போனா அதையும் கும்பிடுவாரு. யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியணும். எல்லா பக்கமும் கும்பிடுவாரு. இப்படி ஒருத்தர் இருக்கிறார் நம்ம நாட்டில், இப்படி ஒருத்தர் இருக்கிறார் கண்ணுக்கு முன்னாடி. எங்க பார்த்தாலும் கும்பிடுவார் அவர், எங்க பார்த்தாலும் பூஜை பண்ணுவார். அவர் மட்டும் இல்ல, நிறைய பேர் அப்படிதான் இருப்பாங்க. தன்னை சாமின்னு, தன்னை எந்த சாமி இந்த அளவுக்கு நல்லா வச்சிருக்குன்னு, இந்த அளவுக்கு ஒரு உயர் பதவியில பெரிய பதவியில வச்சிருக்குன்னு எந்த சாமி தன்னை காப்பாத்துதுன்னு தெரியாததுனாலதான் சிலர் எந்த சாமியும் பகைச்சிக்காம எல்லாரையும் கும்பிடுறாங்க. புரிஞ்சுக்குங்க. ஏன்னா எல்லா பக்கமும் வணக்கம் போடுறாரு இவரு. தமிழ்நாட்டுக்கு வந்தா இங்கேயும் கும்பிடுறாரு, டெல்லியில இருந்தா அங்கேயும் கும்பிடுறாரு, என்ன எல்லா பக்கமும் வணக்கம் வைக்கிறாரு அப்படின்னா எந்த சாமி தன்னை காப்பாத்துது, எந்த சாமி நம்மளை இந்த அளவுக்கு ஒரு உயர் பதவியில வச்சிருக்குன்ட்டு அவருக்கு தெரியாது. தெரியாதனாலதான் எந்த சாமியும் பகைச்சிக்க கூடாது அப்படின்னு கும்பிடுறாங்க. எதுக்கு வம்பா போயிடும், நமக்கே தெரியல எந்த சாமின்ட்டு, எல்லாத்தையும் கும்பிடுவோம். ஆமென். இது சிலர் இப்படி இருக்கிறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா எல்லா சாமியும் அவங்களும் கும்பிடுவாங்க. அவங்களுக்குள்ள என்ன மைண்ட் செட், என்ன தாட் அப்படின்னா எல்லாம் ஒண்ணுதாங்க, எல்லாம் ஒண்ணுதான். அந்த மைண்ட் செட்ல அந்த தாட்ல சிலர் எல்லா கடவுளையும் வணங்குறது உண்டு. சிலர் அப்படி வணங்குறாங்க, எந்த சாமி என்னைய காப்பாத்துன்னு எனக்கே தெரியல சாமி, பேசாம எதையும் பகைச்சிக்காம கும்பிடு போடு, ஏதாவது ஒண்ணு காப்பாத்தட்டும், எதுவாக இருந்து போட்டோம், எல்லாத்தையும் கும்பிட்டு வை, காப்பாத்தட்டும், பகைச்சிக்க கூடாது. இந்த ஒரு கண்ணோட்டம், இந்த ஒரு பார்வை. சிலர் எல்லாம் ஒண்ணுதாங்க, ஒரு இடத்துல நதி பறக்குது, ஒரு இடத்துல போய் கடலை போய் சேருது, எல்லாம் ஒண்ணுதாங்க, எல்லாம் ஒண்ணுதாங்க. இந்த எண்ணத்துல எல்லா கடவுளும் கும்பிடுறாங்க. இது என்னன்னா உலகத்தோடைய நிலவரத்தை பேசுறேன். இப்படிதான் நம்ம உலகம் இயங்கிட்டு இருக்கு, நம்மளை சுத்தி இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இந்த எண்ணங்களின் மத்தியில, மைண்ட் செட்டின் மத்தியில நாம் வேறு பிரிக்கப்பட்டவர்கள். அதான் ஆண்டவர் பேசுறாரு. இப்படிப்பட்ட மனநிலைகள் இருக்கிற இந்த உலகத்துல நம்முடைய மனநிலை வேறு பிரிக்கப்பட்டது. ஆமென். கர்த்தருக்கு நன்றி சொல்லலாமா? இந்த உலகத்துல பொய்க்கு, அசத்தியத்துக்கு, போலிக்கு தப்பிச்சு வாழணுங்கிறது பெரிய சவால், பெரிய சவால். ஆமென். உண்மைக்கு பெரிய சவால் அது. ஏன்னா 25 வருஷ அனுபவம் எனக்கு இருக்கு, அதனால திரும்ப திரும்ப சொல்றேன் நான். ரொம்ப சவால் அது. பொய்க்கு, போலிக்கு, கலப்படத்துக்கு, இந்த மூணையை விட்டுட்டு வெளியே வரணும் அப்படின்னா சாமானிய காரியம் இல்லை. ஆமென். ஏதேன் தோட்டத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, தேவனாகிய கர்த்தர், ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் எடுங்க, சின்னதை அதை பார்த்துட்டு அடுத்தது போவோம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 2ல 2:16 வாசிக்கலாமா? 16, 17. தேவனாகிய கர்த்தர் தான் படைத்த முதல் மனுஷனாயிருக்கிற ஆதாமை நோக்கி, நான் உன்னை கொண்டு வந்து வைத்திருக்கிற இந்த ஏதேன் தோட்டத்திலே இருக்கிற சகல மரங்களின் பழத்தையும் புசிக்கவே புசிக்கலாம். என்ன சொல்றாரு? எதையுமே புசிக்க கூடாது. அந்த மீனிங் அவர் பேசல. நீ அப்படி நினைக்க கூடாது. புசிக்கவே புசிக்கலாம். கர்த்தர் சொன்ன மீனிங் வேற, அது பின்னாடி பார்ப்போம். புசிக்கவே புசிக்கலான்ட்டாரு. ரெண்டாவது, நன்மை தீமை அறிய தக்க மரத்தின் பழத்தை சாப்பிட வேண்டாம். புசிக்கவே புசிக்கலான்னு சொன்னாரு, புசிக்க வேண்டாங்கிறாரு. முரண்பாடா இல்ல? முரண்பாடா இல்ல? அப்ப ஆண்டவர் முரண்பட்டு பேசல, நம்முடைய புரிதல்ல தான் முரண்பாடு இருக்கு. புசிக்கவே புசிக்கலாம் அப்படின்னா இந்த தோட்டத்துல நீ காண்கிற மரத்தின் பழங்களை உன்னால புசிக்க முடியாதுன்னு எதுவும் இல்லை. நீ நினைச்சா பழத்தை உன்னால பறிக்க முடியும், பழம் உன் கைக்கு வரும். நீ நினைச்சா பிடுங்கின பழத்தை உன்னால சாப்பிடவும் முடியும். சுயாதீனம், உனக்கு உரிமை உண்டு, உனக்கு நான் அதிகாரம் கொடுத்துருக்கிறேன். புசிக்கவே புசிக்கலாம், நீ நினைச்சா புசிக்கலாம்ப்பாங்கிறாரு. ஆனா ஒரு பழத்தை புசிக்கணும்னு நினைக்காதங்கிறார். இப்ப கர்த்தர் முரண்படுறாரா? நாம முரண்பட்டோமா? அண்டர்ஸ்டாண்டிங்ல நம்ம தான் முரண்பட்டோம். தேவன் தெளிவாக தான் பேசுறாரு. ஆமென். புசிக்கவே புசிக்கலாம், ஒன்னும் புசிக்காத. அப்புறம் புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய், சாகவே சாவாய். புசிக்கவே புசிக்கலாம், சாகவே சாவாய். இந்த மூணை ஆதாமுக்கு, முதல் மனுஷனுக்கு கர்த்தர் பிரம்மாணம் கொடுத்தார், கட்டளையா கொடுத்தார். சரியா? ஓகே, இதை அப்படியே வச்சுக்கோங்க. மூணாம் அதிகாரத்துக்கு வாங்க. இந்த உலகம் எப்படிப்பட்டதுன்னு நான் சொல்றேன், கவனிங்க. மூன்றாம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிங்க, 5ஆம் வசனத்தை வாசிங்க. அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை ஏவாளை நோக்கி, நாட் ஆதாம். யாரை நோக்கி இல்ல? ஆதாமை நோக்கி அல்ல, மனுஷனை நோக்கி அல்ல, மனுஷியை நோக்கி. தேவனாகிய கர்த்தர் யாரை நோக்கி சொன்னார்? 2ஆம் அதிகாரத்துல மனுஷனை நோக்கி. சரிதானா? இங்க சர்ப்பம் யாரை நோக்கி பேசுது? மனுஷியை நோக்கி. வித்தியாசம் தெரியுதுங்களா? ஏவாளை நோக்கி, மனுஷியை நோக்கி தேவனாகிய கர்த்தர் அதை சொல்லவே இல்லை. அவர் சொன்னது மனுஷன்ட்ட. ஏன் அப்படின்னா அவர் இதை சொல்லும்போது மனுஷி உண்டாக்கப்படவில்லை, மனுஷி அங்க இல்லை. இதுக்கு அப்புறம் தான் அவர் மனுஷியை உண்டாக்க பார்க்கிறாரு. அது அடுத்த வருஷத்திலே வரும், 2:18 வர ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் தான் ஏவாளை உண்டாக்கப்படுறா. அதனால யார்கிட்ட தான் சொன்னார் அவரு? மனுஷிட்ட சொன்னாரு, மனுஷன்ட்ட சொன்னாரு. ஆனா இவன் யார்கிட்ட கேட்கறான் அந்த மரத்தை பத்தி? மனுஷிட்ட கேட்கறான். டிஃபரன்ஸ் புரியுதுங்களா? எவ்வளவு கிரிமினல்னு பாருங்க. சரி, அந்த டிஸ்கஷன் பண்ணிட்டு என்ன பேசுறான்? நீங்கள் சாகவே சாவதில்லை. நம்பர் 1. அப்புறம் நீங்க அதை சாப்பிடும் நாளில் நீங்க சாகவே சாக மாட்டீங்க. ஆனா அதுக்கு பதிலா என்ன நடக்கும்? கண்கள் திறக்கப்படும். அப்புறம் நன்மை தீமை அறிந்து நீங்க தேவர்களை போல இருப்பீங்க. ஓகே, சரி, கவனிங்க. இந்த பூமி, இந்த உலகம், அதுல ஒரு ஏதேன் தோட்டம். சரிங்களா? அந்த தோட்டத்துல முதல் மனுஷன் முதல் மனுஷி 2 பேர் தான் இருந்தாங்க. ஜனக்கூட்டம், மனுஷர்கள் கூட்டம் அப்ப இல்லை. ஆதாமை விட்டா ஏவாளுக்கு யாரும் இல்லை, ஏவாளை விட்டா ஆதாமுக்கு யாரும் கிடையாது. ஒரே மனுஷன் ஒரே மனுஷி தான் அப்ப வாழ்றாங்க. ஓகே, அப்படி வாழ்ந்த போது அந்த தோட்டத்துல நிறைய மரம் இருந்திருக்கு. அந்த மரத்துல ஒரு மரம் மட்டும் தடை விதிக்கப்பட்ட மரம். எல்லா மரத்தையும் நீங்க பழத்தையும் சாப்பிடலாம் நீங்க. சரிங்களா? எதை மட்டும் தடை விதிச்சிருக்கிறாரு? தடை விதிச்சிட்டாரா? எதை?
எதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரு? அதை மட்டும் தடை விதிச்சிருக்கிறார். அந்த மரத்துக்கு பக்கம் போய் உட்காராதன்னு சொல்லல அவர், மரத்துல ஏறாதன்னு சொல்லல அவர், மரத்தை பார்க்காதன்னு சொல்லல அவர், பழத்தை தொடாதன்னு சொல்லல அவர். அவர் என்னதான் சொன்னாரு? சாப்பிடாத, சாப்பிட்டா உனக்கு வேணான்னாரு. சரிதானே? ஓகே. நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் ஒன்னே ஒண்ணுதான் இருந்துச்சு. ரெண்டு மனுஷன் தான் இருந்திருக்கிறாங்க, ஒரே தோட்டம் தான் இருந்திருக்கு. நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் பழத்தை குறித்து ஒரு கருத்து நிலவுது. என்ன கருத்து நிலவுச்சு முதல்ல? அந்த பழத்தை சாப்பிட்டா நாம செத்துருவோம். இந்த ஒரு கருத்து தான் அந்த ஏதேன் தோட்டத்துல வலம் வந்த கருத்து. அந்த மரத்தை பற்றி, அந்த பழத்தை பற்றி இந்த ஒரு கருத்து தான் ஏதேன் தோட்டத்துல உலா வந்துச்சு, நிலவுச்சு. அப்படி அந்த மரத்தை பார்த்தா ஆதாம் அதான் சொல்லுவான், செத்து போயிடுவான். ஏவாள் செத்து போயிடுவான், இப்படிதான் சொல்லுவாங்க அவங்க. அப்ப மரத்தை பற்றிய பழத்தை பற்றிய ஒரே ஒரு கருத்து ஏதேன்ல இருந்துச்சு. சரிதானே? இப்ப சர்ப்பம் வந்ததுக்கு அப்புறம் அதே மரத்தை குறித்து அதே பழத்தை குறித்து இன்னொரு கருத்து தோட்டத்தில் வலம் வர பார்க்கிறது. எத்தனை பேருக்கு புரியுது? ஒரே மரம்தான், ஒரே பழம்தான். அந்த பழத்தை பற்றி ஒரு கருத்து ஏற்கனவே இருக்கு, அந்த தோட்டத்துல நடந்துட்டு இருக்கு, எல்லாரும் தெரிஞ்சிருக்கு ரெண்டு பேருக்குமே. ஆனா அதே மரத்தை குறித்து அதே பழத்தை குறித்து இப்ப வேறுபட்ட கருத்து, மாறுபட்ட கருத்து, மாறுபட்ட செய்தி இப்ப ஏதேன் தோட்டத்துக்குள்ள நுழையுது. புரியுதுங்களா? வேற மரத்தை பத்தி இல்ல, அதே மரத்தை பத்தி. ஆமென். ஒரே மரம், ஒரே பழம், கருத்தோ ரெண்டு விதமான கருத்து. எப்படி வந்துச்சு இது? எப்படி வந்துச்சு? அப்ப ஜஸ்ட் நம்ம டாபிக்ல போவோம். என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏன் கடவுள் டாபிக்ல இவ்வளவு பிரிவு? ஏன் ஒரே பைபிள், ஏன் இத்தனை சபைகள்? ஏன் ஆர்சிக்கு ஒரு பைபிள், யெகோவா விட்னஸ்க்கு ஒரு பைபிள், நமக்கு ஒரு பைபிள்? ஏன் ஏன் அவங்க ஒன்ன போதிக்கிறாங்க இயேசுவை பத்தி, ஏன் இவங்க ஒன்ன போதிக்கிறாங்க இயேசுவை பத்தி? ஏன் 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 கேட்டீங்கன்னா, ஏதேன் தோட்டமே இதுக்கு விதிவிலக்கு இல்லை.
முதல் மனுஷனும் முதல் மனுஷியுமே இதுக்கு விதிவிலக்கு அல்ல. இதுக்கு விதிவிலக்காவங்க. அங்கேயே என்ன இருந்திருக்கு? ஒரே மரத்தை குறித்த ரெண்டு விதமான கருத்து, ரெண்டு விதமான பிரிவு, ரெண்டு விதமான உபதேசம், ரெண்டு விதமான போதனை எங்க தொடங்குச்சு? ஏதேனிலே தொடங்குச்சு. ஆமென். அதுல ஒரு போதனை, அதுல ஒரு புரிதல், அதுல ஒரு கருத்து தேவனாகிய கர்த்தருடையது. செத்து போயிருவேன்னு சொன்னார். அந்த ரெண்டு போதனையில இன்னொரு போதனை, இன்னொரு கருத்து தந்திரக்காரனாகிய பிசாசினுடையது. இவங்களா நினைச்சுக்கல, ஏவாளா நினைச்சுக்கிட்டாளா? ஆதாமா நினைச்சுக்கிட்டாங்களா? சாக மாட்டோம் சாக மாட்டோம்னு. சாக மாட்டோங்கிற கருத்தை முத முதல்ல பதிவு செய்ததே சர்ப்பம். அந்த கருத்தை முத முதல்ல அறிமுகப்படுத்தினதே சர்ப்பம், இவங்க இல்ல. இவ அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறம்தான் ஏவாளுக்கு சாக மாட்டோம்னு நம்பிக்கை வருது. சரிதானே? அப்ப உலகத்துல ஏன் இவ்வளவு பிரிவு இருக்குன்னா, இது யாருமே விதிவிலக்கு இல்லை. இதை நீங்க தவிர்க்கவே முடியாது. என்ன செய்ய முடியாது? தவிர்க்கவே முடியாது. இதனாலதான் நான் சொல்லுவேன், நான் கர்த்தர் நம்ம கூட இல்லை அப்படின்னா நாம இந்த உலகத்துல அசத்தியத்துக்கு தப்பிக்கிறது சாமானியம், சவால். ஒண்ணுமே பண்ண முடியாது, நம்ம மாட்டிக்குவோம். ஆமென். அதனால நமக்கு என்ன தெரியுது? வேர்ல்டு பேட்டர்ன், உலக அமைப்பு என்ன? ஒரே விஷயத்தை குறித்து மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கத்தான் செய்யும். சொல்லுங்க, இருக்கத்தான் செய்யும். இருக்கு அப்படிலாம் இல்ல, இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கவில்லை என்றால் பிசாசு இங்கே இல்லை என்று அர்த்தம், என்று அர்த்தம். ஏதேனில் பிசாசு இல்லை என்றால், இல்லாமல் இருந்திருப்பானே என்றால், அந்த மரத்தை குறித்து மாறுபட்ட ஒரு கருத்து ஏதேனுக்குள் நுழைய வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. அப்ப ஏதேனுக்குள்ள பிசாசு நுழைந்தது நிமித்தம் அந்த மரத்தை குறித்து இன்னொரு கருத்து உலா வந்தது எப்படியோ, உலகத்திலே அவன் இருக்கிறது நிமித்தம் ஒரே விஷயத்தை குறித்து பல கருத்துகள் வருகிறதுக்கு அதிக அதிக வாய்ப்பு உண்டு. நம்புறீங்களா? சத்தியத்தை நம்புறீங்களா? இருக்கத்தான் செய்யும். ஆமென், ஆமென். இதுக்குத்தான் ஆண்டவர் பைபிளை கொடுத்துட்டு ஒதுங்கலை, கூட இருக்கிறார். அவர் பைபிளை கொடுத்துட்டு ஒதுங்கி இருந்தார்னா நம்ம மாட்டிக்குவோம், நம்மளை இவன் சாப்பிட்டுருவான். அதனாலதான் பைபிளை கொடுத்த கையோட அவரும் கூட கைப்பிடிச்சு நடத்துறாரு. சொல்லுங்க, பைபிளை கொடுத்த கையோட அவரும் உடனிருந்து நம்மளை நடத்துறாரு. இல்லைன்னா நம்ம ஏமாந்துருவோம். ஆமென்.
ஆமீன் சொல்லுங்க. கர்த்தர் நல்லவர். அதனால உலகம் வந்து கேடுபாடானது. உலகத்துல பொய் இருக்கு, டூப்ளிகேட் இருக்கு, கலப்படம் இருக்கு. ஒன்று போல தெரியும், ஏமாந்துடக்கூடாது. ஆமென். கர்த்தர் நல்லவர். லூக்கா 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலிருந்து 31 வரைக்கும் வாசிக்கணும், நேரம் இருக்காது. எடுத்து வச்சுக்கோங்க பகுதியை. லூக்கா 16:19 முதல் 31. அந்த 16ஆம் அதிகாரத்துல 19 முதல் 31 வரைக்கும் ஜீசஸ் ஒரு சம்பவத்தை பேசுவார். அது கற்பனை கதை அல்ல, அது என்னது? ஹிஸ்டரி. உண்மையான ஒரு சம்பவத்தை ஜீசஸ் பேசுவார் அங்க. அது உண்மையான சம்பவங்கிறது கடைசியில் அது விளங்கும், கடைசி வசனத்துல தெரியும். என்ன சம்பவம் சொல்லுங்க பார்ப்போம். குறிப்பா அப்படி ஷார்ட்டா சொல்லுங்க. ஐஸ்வர்யவான், லாசரு. ஐஸ்வர்யவான் அப்புறம் லாசரு என்கிற தரித்திரன். கரெக்டா? தரித்திரன். இவங்க ரெண்டு பேருமே பூமியில வாழ்ந்தாங்க. கதை இல்லை, ரெண்டு பேருமே வாழ்ந்தாங்க. அவன் பேர் என்னது? லாசரு. லாசருங்கிற தரித்திரன் வாழ்ந்தான். இவன் ஐஸ்வர்யானுடைய அந்த மாளிகை வீட்டுல சாப்பாடுக்கு கிடக்குறான். அவன் சம்பிரமா வாழ்ந்தவன். அவன் ரத்தாம்பரம் ஆடை, என்ன என்ன மினுக்கு, என்ன நட, அவன் நல்லா வாழ்ந்தான். ஆனா வாசல்ல இருக்கிற லாசருக்கு என்ன கிடையாது? சாப்பாடு கிடையாது. சரி, இந்த ரெண்டு பேருமே இந்த உலகத்துல வாழ்ந்த ரியல் கேரக்டர்ஸ் வாழ்ந்தாங்க. ஓகே, இப்ப ரெண்டு பேருமே இந்த பூமியில வாழும்போது அவங்களுக்கு சரீரம் இருந்துச்சா? உடம்பு இருந்துச்சா? ஓகே. இப்ப ஐஸ்வர்யவான் சாகுறான், செத்து போயிட்டான். அதுக்கப்புறம் யார் சாகுறா? லாசருவும் செத்து போறான். தரித்திரனா வாழ்ந்தவன் தரித்திரமாவே செத்து போயிட்டான். ஜெகஜோதியா வாழ்ந்தவன் ஜெகஜோதியா வாழ்ந்தே செத்து போயிட்டான். எந்த நிலையிலும் யாருக்கும் மாற்றமே வரல. ஓகே, ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. இறந்தவனையும் உண்மையாவே என்ன நடக்கும்? அதுதான் லூக்கா 16. ஒரு எத்தனையோ டெத்தை நீங்க பாக்குறீங்களா? எத்தனையோ டெத்தை ரீசெண்டாக நம்ம பார்த்தோம். எத்தனையோ டெத்தை பார்த்தோம். இவங்க இந்த உடம்பு, இந்த உடம்புல இந்த உடம்பு இறந்தவனையும் என்னங்க நடக்குது, என்னதாங்க நடக்கும்?
அப்படிங்கிறத லூக்கா 16ல சொல்லாம ஜீசஸ் பேசுவார் அழகா. அது சொல்லாம சொல்லியிருக்கிறார். என்ன நடக்கும்? என்ன பேசுறாரு? ஒருத்தன் இறந்துட்டா அப்படின்னா கவனிங்க, ஒருத்தனோ ஒருத்தியோ இறந்துட்டான் அப்படின்னா அவன் உடம்ப விட்டும் இந்த உலகத்தை விட்டும் தான் அவன் வெளியே போயிருக்கிறான். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு டெத் பாடியை பார்க்கும்போது மற்றவங்க நினைக்கிறது ஐயோ முடிஞ்சு போச்சே அப்படின்னு நினைப்பாங்க. முடியாது, முடியல. ஒருத்தன் இறந்துட்டான் அப்படின்னா அவன் இந்த உடம்பை விட்டு வெளியேறி இருக்கான், இந்த உலகத்தை விட்டு வெளியே போயிட்டான், அவ்வளவுதான். சொல்லுங்க, வெளியே போயிட்டான். இதுதான் நடந்திருக்கு. இன்னும் நல்லா சொல்ல போனோம்னா அவன் உடம்ப இங்கே விட்டுட்டு போயிட்டான். உடம்புல இருந்தான், இப்ப உடம்ப விட்டுட்டு வெளியே போயிட்டான். உடம்பு இங்கே கிடக்கு. புரியுதுங்களா? சரி, இப்ப ஐஸ்வர்யன் இறந்தான் இல்லையா? இறந்தோடனே உடம்பு எங்க இருந்துச்சு? பூமியில இருந்துச்சு. ஆனா அவன் எங்க இருந்தான்? இதை புரியுங்க. டெத் பாடியை பார்த்தா மற்றவங்க மாதிரி ஓன்னு அழக்கூடாது. நம்ம அதை புரிஞ்சுக்கணும். இதுல உள்ள இருந்த அந்த ஆளு உடம்பை விட்டுட்டு போயிடுச்சு. இந்த உடம்பு விட்டு வெளியே போயிடுச்சு, அவ்வளவுதான். வெளியே போயிடுச்சே தவிர முடிஞ்சு போகல. அது இன்னொரு உடம்புல, இன்னொரு இடத்துல, இன்னொரு உலகத்துல இருக்கு இருக்கு. ஐஸ்வர்யவான் உலகத்துல இறந்தான். இறந்த உனையும் அவன் இன்னொரு உலகத்துல இருந்தானா? இன்னொரு பாடியில இருந்தானா? இன்னொரு பாடி. என்ன பாடி அது? இன்னொரு பாடி. இந்த பாடி இல்ல. அந்த பாடி என்ன அப்படின்னா, என்னதான் தீப்பட்டாலும் அழுகவே அழுகாது, வெந்தே போகாது. உங்களுக்கு வேதனை கொடுத்துக்கிட்டே இருக்கும், டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கும், தண்ணி தாக எடுத்துக்கிட்டே இருக்கும் அந்த பாடி. அந்த பாடிக்குள்ள போய் உட்கார்றான். அந்த பாடி கொடுக்கப்படுது. ஆபிரகாம் இறந்தாரா? சரி, ஆபிரகாம் இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு? இந்த சம்பவத்துல ஆபிரகாம் வருவாரு. அப்ப பூமியில அவர் உடம்ப விட்டுட்டு போயிட்டாரு. ஆனா இன்னொரு உலகத்துல இன்னொரு உடம்புல அவர் இருக்கிறார். ஆபிரகாம் இருந்து கொண்டு இருக்கிறார். நம்புறீங்களா? நம்பலன்னா அப்புறம் இயேசு சொல்றது பொய்ன்னு சொல்றதா அர்த்தம்.
ஆமென். இன்னொரு பாடியில ஆபிரகாம் இருக்கிறது போல இன்னொரு உடம்புல ஐஸ்வர்யவான் இருக்கிறான். அதே மாதிரி லாசர் இறந்தான். வித்தின் எ செகண்ட், டைம் நடக்காது. இந்த உடம்பு விட்டு உயிர், அது ஆவி, ஆத்மா வெளியே ஏறணும்னு நேரம் அங்கதான் போகும், எங்கேயுமே போகாது. நேரம் அந்த உலகத்துக்கு போகுது. நேரா அந்த உலகத்துக்கு அந்த பாடியோட உட்காந்துரும். அங்க ஒரு பாடி கொடுக்கப்படும். அது இளைப்பாறுதலின் பாடி, இது எரியிற பாடி, வேதனை அனுபவிக்கிற பாடி. இது அது இளைப்பாறுதலின் பாடி, அங்கே போய் உட்காந்துருக்கும். ஆமென். அப்ப என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒருத்தன் இறந்துட்டான் அப்படின்னா கதை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லாதீங்க. கதையே என்ன இனிமே தான் தொடங்குது. என்னன்னா தொடங்குது. ஃபுல் ஸ்டாப் வைக்காதீங்க, கமா போடுங்க. அவன் எந்த உடம்புல எந்த உலகத்துல வாழ்றானோ அப்படிதான் நீங்க பார்க்கணும். முடிஞ்சு போய் சொல்லிடுறாங்க. நம்ம உறவினர்கள், நெருக்கமானவங்க, நண்பர்கள் யார் இறந்தாலும் உங்க மைண்ட்ல வர வேண்டியது, இந்த உடம்புல இல்லை, ஆனா இன்னொரு உடம்புல இருக்கிறான். இந்த உலகத்துல இல்லை, ஆனா இன்னொரு உலகத்துல அவன் இருக்கிறான். அது ஒண்ணும் கதை முடிஞ்சவன் கிடையாது, கமா போட்டு தான் போயிருக்கிறான். ஆமென், ஆமென். அப்ப இந்த உடம்புக்குள்ள முடிப்போம். இந்த உடம்புக்குள்ள ஆத்துமா இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடம்புக்கு மதிப்பு. இந்த உடம்புல இருதயம், ஆத்துமா, மனசு, உள்ளம் இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடம்புக்கு மதிப்பு. இந்த உடம்பை விட்டு ஆவியும் ஆத்துமாவும் வெளியே போயிருச்சுன்னா இந்த உடம்புக்கு மதிப்பே இல்லை. தூக்கிடுவாங்க உங்களை, போச்சிருவாங்க, எரிச்சிருவாங்க, வைக்க முடியாது. அப்படின்னு சொல்லுங்க. அப்ப ஆத்மா உள்ள இருந்து உடம்புக்கு ஒரு மதிப்பை கொடுத்துட்டு இருக்கு பாருங்க. என்னைக்கு இது வெளியே ஏறுதோ உடம்பு வெளியெல்லாம் போயிடும், செல்லா காசு. ஆமென். அதனால இறப்பை குறித்து நிறைய டெத்து நடக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்க, போயிருப்பீங்க நீங்க. எனக்கு எப்பயும் தான் வரும், இதை புரிஞ்சுக்கணும். இப்போ இங்கேதான் இறந்துருக்கிறானே தவிர அவன் உயிரோட தான் இருக்கிறான். இங்கே தான் சாகுறாங்க, ஆனா இன்னொரு உலகத்துல அவங்க உயிரோட இருக்கிறாங்க. ஆனா எந்த ஏரியால இருக்கிறாங்கன்ட்டு நமக்கு தெரியாது. எரிகிற பாதாளமா இல்லை இளைப்பாறுத பரதீசா நமக்கு தெரியாது, அது தெரியாது. தேவன் எடுக்கிற முடிவு நமக்கு தெரியாது. ஆனா சத்தியமா அவங்க இன்னொரு உடம்புல இன்னொரு உலகத்துல இருக்கிறார்கள். லூக்கா 16ஆம் அதிகாரம் 9 முதல் 19 முதல் 31 வரைக்கும் உள்ள ஆதாரம். அப்படின்னு சொல்லுங்க. இருக்கிறாங்களா? இனிமே மரண வீட்டுக்கு போனா என்ன நினைப்பீங்க?
இங்கதான் இல்லை, இந்த உடம்புல தான் இல்லை, ஆனா இன்னொரு உடம்புல இருக்கிறாங்க. மற்றவங்க மாதிரி நீங்க ஃபுல் ஸ்டாப் வச்சிடாதீங்க, கமா போடுங்க. அவங்கள இன்னொரு உடம்புல இருக்கிறாங்க, இன்னொரு உலகத்துல இருக்கிறாங்க. ஆமென்.